ஆனா வந்தா இவங்களை ஏத்துக்க சொல்ல அப்பா அருள் புரிகிறான்ட்டான். வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க இவங்க 2000 வருஷமா ரசூலுல்லாஹ்வுக்காக, சும்மா கிடையாது இவங்க. அதனாலதான் துவா செஞ்சுட்டே இருக்காங்க, மறுபடியும் அல்லாஹ்வுடைய அருளுக்கு கீழே நம்ம வரணும். அப்ப அல்லாஹ் பகரால சொல்றான்ல, எல்லாமே படிச்சுன்னா இப்பதான் பகரா புரியும். அல்லாஹ் சொல்றான், இதற்கு முன் நீங்கள் இதை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு இருந்தீர்கள். அதாவது இந்த இழிநிலை போகணுங்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி நீ பைபிள் எடுத்து பாருங்க, விடுதலை, அதாவது இந்த என்ன உபாகமம் நாளாகமம் இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிரௌன் இருந்து கூட்டு போனது பார்த்தீங்கன்னா விடுதலை பயணம்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புலம்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரம் இருக்கும். இது எல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. படிச்சா எல்லாம் பயங்கரமா இருக்கு ஸ்டோரி. இந்த மாடு அறுத்த விஷயம் கூட பைபிள்ல எடுத்தேன், அப்படியே இருக்கு. என்ன அது கலர் என்ன, அது இது என்ன, இது அப்படியே தான் பண்றாங்க அவங்க. அதெல்லாம் மேட்ரு. இங்க ரசூல்லா பாரு ஸ்டார்டிங்லேயே பண்ணிடுறாங்க. காலித் பின் வலீதோட ஒரு ஹதீஸ் சொல்றேன். காலித் பின் வலீது இது ஹதீஸ் நான் எடுத்துட்டேன், அந்த ஹதீஸ் கூட நான் எடுத்துட்டேன், சரியான ஹதீஸ். காலித் பின் வலீத் என்ன பண்றாரு, ரசூல்லா பிரச்சாரம் பண்ணிட்டு மக்களை உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ போகும்போது இவர் கிண்டலா பாக்குறாரு. ரஹீக்ல கூட இந்த ஹதீஸ் போட்டிருக்காங்க. அவர் வந்து ரசூல்லா வந்து பேசிட்டு இருக்காரு. அதாவது இருக்கிறதே ஒரு 4 பேர், ஒரு சின்ன பையன் அலி, என்ன வயசு 10 வயசு அலி, ஒரு அடிமை யாரு பிலாலு, எதை சொன்னாலும் கேட்குற ஒரு ஃப்ரெண்டு அபூபக்கரு, எதை சொன்னாலும் மறுத்து பேசாத ஒரு பொண்டாட்டி, இவர் ஒரு ஆள், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனு உஸ்மானு, இவங்களெல்லாம் வச்சுட்டு இவர் பேசுறாரு. இந்த ஹரூரியா அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம போவோம், அந்த இடம் வரைக்கும் நமக்கு கிடைக்குங்கிற. அது எங்க இருக்கு? ரோமாபுரியுடைய என்ட்ரன்ஸ். ஹரூரியாவை பத்தி பேசிட்டு இருக்கேன். அப்போ வந்து காலித் பின் வலீத் பின்னாடி இஸ்லாத்தை ஏத்துட்டு அப்புறம் சொல்றேன், நான் அது பார்த்தேன், எனக்கு சிரிப்பா வந்துச்சு. இருக்கிறது 4 பேர் இவங்க உட்காந்துட்டு பேசுற பேச்சு, வெட்டி பேச சின்ன பேச பேசுவாங்கல்ல, இருக்கிற 4 பேர் உட்காந்துட்டு ஹரூரியாகி இவங்க போவாங்களா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடக்கும்போது உமர் லியானுடைய ஆட்சி காலத்துல இவர் போறாரு. மேட்டர் என்ன தெரியுமா? படை தளபதி இவர் தான். அப்ப அவரு ஹரூரியா கிட்ட போறாரு, என்ன இடம் அப்படின்னு கேக்குறாங்க. ஹரூரியா அப்படிங்கிறாங்க. சொன்ன உடனே சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் உண்மையே சொன்னாங்க. செட்டிங் எப்படி ஆகுது பாரு, இவருக்கே அந்த ஆப்ஷன். அதே மாதிரி இவர் இன்னொருத்தரும் அதே மாதிரி இருக்கு. இந்த ஹிஜ்ரத் செய்வாங்க இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் துரத்திட்டே வருவார். யார் அவர்? அவரும் அதே மாதிரி தான் ஒரு நாள். எல்லாம் வந்து மேட்ச் ஆகுது. தலாயில் நுபுவா எடுத்தோம்னா அப்படியே நம்ம என்னடான்னா இது ஆடிட்டு கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நபி வழி தொழுகை நம்ம போயிடுவோம்.
முஸ்லீம் நாட்டில் இஸ்லாம் எல்லாமே கவர்மெண்ட்
மஹதி இஸ்லாம் அதானே பண்றாரு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த இவங்களுடைய கேமை முதல்ல முடிப்பார். மஹதி இஸ்லாம் வந்து யாருக்கு எதிராக சண்டை போடுவாங்க? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் அடிக்க மாட்டாங்க, சவுதியை தான் அடிப்பாங்க. மஹதி இஸ்லாமை வந்து ஒரு படை தாக்க வருது இல்லையா, அந்த படை யாரு? சவுதி கவர்மெண்ட்டுடைய படை. அப்போ என்ன வேலை செய்ப்பா? அப்போ இதைத்தான் அவங்க டிஃபெண்ட் பண்ண பார்க்குறாங்க. ஒரு கேள்வி கேட்கப்படுது பிஜேட்டா, இஸ்லாம் எந்த ஆட்சியை சொல்லுது? ஜனநாயக ஆட்சியை சொல்லுதா, இல்லை மன்னர் ஆட்சியை சொல்லுதா, இல்லை சர்வாதிகார ஆட்சி, இப்படி இப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பிஜே சொல்கிறாரு, எல்லாமே சொல்லுது இஸ்லாம் வந்து அது எதையுமே அப்ஜெக்ஷன் பண்ணல. ஜனநாயக ஆட்சியும் இருக்கலாம், மன்னர் ஆட்சியும் இருக்கலாம். உதாரணம் சொல்கிறார், ஜனநாயக ஆட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரலியா வந்து மஷூரா அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அந்த அடிப்படையில் அதுவும் கூடும். மன்னர் ஆட்சியும் இருக்கலாம். ஒரு சக்தியை கொண்டு ஆட்சியை வந்து எடுத்துக்கலாம். யாரு உதாரணம் சொல்ற, முஆவியா அப்படிதான் வந்தாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, இப்படியும் பண்ணலாம் அப்படின்னா இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இது உதாரணம் எப்படிப்பட்ட பதில் தெரியுமா இவர் கொடுத்திருக்காரு. இதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தோட நம்பிக்கை, அது தெரிஞ்சுக்கோ. நீங்க சமுதாயத்தோட கேட்டா, ஆனா குர்ஆன் தெளிவா சொல்லுது, அம்ருஹும் ஷூரா பைனஹும், மஷூரா பண்ணித்தான் ஆளை தேர்ந்தெடுக்கணும். எல்லாமே அப்படிதான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அபூபக்கர் மஷூரா அடிப்படையில தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அபூபக்கருடைய மஷூரா அடிப்படையில தான் உமர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இங்க அபூபக்கருடைய மகன் கிடையாது உமர். இங்க முஆவியா பண்ணது வந்து அபூபக்கர் மாறின்னு சொல்லி சில அறிவில்லாதவர்கள் சொல்றாங்க. அபூபக்கர் பண்ண யார் மகனைவா தேர்ந்தெடுத்தாங்க? அபூபக்கருக்கு மகன்கள் இல்லையா? முகமது இருந்தார் இல்லையா? அபூபக்கருடைய மகன் இருந்தார் இல்லையா? முகமது இருந்தார் இல்லையா? ஏன் அவரை தேர்ந்தெடுக்கல? அது பண்ணல. உமர் லியானு வந்து அவர் என்ன பண்ணார்? மசூரா அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அலி லியானு என்ன பண்ணார்? மசூரா அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. உஸ்மான் லியானு என்ன பண்றாரு? மசூரா அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஹசன் லியானு என்ன பண்றாங்க? மசூரா அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. யசீதை தேர்ந்தெடுக்கும் போதுதான் ஹுசைன் லியானு சொல்றாங்க, இது கிஸ்ராவுடைய சுன்னத்து, இது முகம்மதுடைய சுன்னத்து இல்ல. இந்த பிதத்தை நான் ஒழிப்பேன். பிதத்னா இது மட்டும் பிதத்து கிடையாது. சபை பராத்துக்கு 15ஆம் நாள் லைட்டு போடுறது மட்டும் பிதத்து கிடையாது. இதுதான் பெரிய பிதத்து. குல்லு பிதத்தின் ஜலாலா அப்படிங்கிறாங்களா, இந்த பிதத்து தான் பிதத்து. இதைத்தான் சொல்றாங்க. இதை எல்லா அறிஞர்களும் சொல்றாங்க, இந்த பிதத்தை உருவாக்குனவர் முஆவியா. அப்ப இவர் அன்னைக்கு உட்கார வச்ச ஆட்கள் தான் இந்த சிஸ்டம் தான் இன்னி வரைக்கும் ரன் ஆயிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய சிஸ்டம் முடிஞ்சு போச்சு. அதுதான் மர்வான் சொல்றான், உன்னுடைய நடைமுறை எப்பயோ அது நீ சொன்ன நடைமுறை மாறி போச்சு அப்படிங்கிறான். அந்த இதுல சொல்றான் இல்லையா, அந்த மிம்பர்ல உன்னுடைய நடைமுறை மாறி போச்சு அப்படிங்கிறான். இதுதான் வந்து நம்ம கொண்டு வரணுங்கிறது தான். இப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா யாருக்கு எதிராக பேச போறாங்க? இதைத்தான் பேச போறாங்க. நம்ம சப்போர்ட் இவருக்கு தான் பண்ணி ஆகணும். நினைச்சு பாருங்க, எத்தனை காரு, லக்ஸரி காரு. இங்க உமர்லியோடைய அந்த சீரீஸ் எடுத்து பாருங்க, சுபான்ல பார்க்க முடியல நம்மளால.
அவ்வளவு உணர்ச்சி பூர்வமா இருக்கு அந்த சீரியல். அந்த சீரியஸ் எடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் உட்கார்ந்த ஒரு சேர்ல வந்து இன்னைக்கு வந்து நாய் பேலாம் உட்காந்துட்டு இருக்கு. என்ன காரணம்னா அன்னிலிருந்து இந்த செயின் உடையில பாரு, இந்த சிஸ்டம் மாறல, ஓட்டிங் சிஸ்டம் இங்க வரல, இங்க ஜனநாயக சிஸ்டம் இன்னி வரைக்கும் வரல. அதை சரி காண்றதுக்காக மிகப்பெரிய அளவுல இவன் ஃபண்டு கொடுத்துட்டு இருக்கிறான். அதை மூலமா வெளியே வருது. அவன் பார்க்கும்போது இவன் மாற்றான், மறைச்சு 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 கொண்டு போறாங்க. இப்ப அதுதான் இது பின்னாடி இருக்கிற கவர் வந்து இதுதான். இப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டாதான் இப்ப நம்ம வந்து உள்ளத்தால் அவங்களோட இணைஞ்சுக்கணும்டா. நம்ம வந்து உடம்பால் நம்ம இணையிறது ரெண்டாவது விஷயம். இதுதான் மேட்ரு இருக்கிறது, இதுதான் சுச்சுவேஷன். அப்போ இதை பிடிச்சாதான் குரானே புரியும். எல்லா இடத்துலையும் நம்ம மாற்று பொருள் கொள்றோம். குரான்ல போர் சம்பந்தப்பட்ட வர்ற எல்லா இடத்துலையும் மாற்று பொருள், ஹதீஸ் சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் மாற்று பொருள். முழு சோத்துல ஆலமரத்தை நம்ம மறைச்சிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு அதாவது என்னன்னா ஒரு யூத மார்க்கத்தையும் கிறிஸ்தவ மார்க்கம், அதாவது துறவரம் மாதிரியான ஒரு மார்க்கத்தை நம்ம கடைபிடிச்சிட்டோம். ஊர்ல எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. என் பணி தொழுவது, இதுதான் நம்முடைய அஜெண்டாவா ஆயிடுச்சு. இல்ல ரோஹிங்கா முஸ்லிம் அடிச்சுட்டு போறான், நான் தொழுதுப்பேன், டாஸ்மாக் இருக்கு, அதனால 10 குடும்பம் செதஞ்சிட்டு போகுது, எனக்கு பிரச்சனை இல்லை. அட கவலையாவது. அதான் ரசூலுல்லாஹ் தானே சொல்றாங்க முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ், தீமையை தீமைன்னு பார்த்து யார் அதை உணர்ந்து கொண்டாரோ அவர் தப்பித்தார். உணர்ந்தவன் தான் தப்பிச்சான். முதல்ல லிஸ்ட் போடு எதெல்லாம் தீமைன்ட்டு. ஷேர் மார்க்கெட் தீமைன்னு கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ என்ன மார்க்கத்துல இருக்கிற? உனக்கு மார்க்கத்தை பத்தி உனக்கு நம்ம எங்க இருக்கோம், எந்த மார்க்கத்துல நம்ம இருக்கிறோம், எங்க நீ அப்ளை பண்ண போறீங்க? நீங்க மார்க் குரானை படிச்சு எங்க போய் அப்ளை பண்ண போறீங்க? அதுதான் இந்த இரு கூட சொல்றாரு, அந்த தேவபந்த ஆலிம் கூட அவர் சொல்றாரு, நியூஸ் பேப்பரை நீ பார்க்கல அப்படின்னா பாதி மார்க்கம் உனக்கு தெரியாது அப்படிங்கிறது. நாட்டுல என்ன நடக்குன்னே தெரியாம நீ பாட்டு உள்ள உக்காந்து அலிஃபுக்கு 10 நன்மை, லாமுக்கு 10 நன்மை நீ உக்காந்துட்டு இருந்தேன்னா வேஸ்ட், ஒன்றும் ஆகாது. அப்போ வேலை வந்து இது பார்த்துக்கணும். ரசூலா தான் சொல்றாங்க, உள்ளத்துக்கு தான் கூலி. நாம வந்து ஒரு பத்ரு போற பத்தியும் உஹது போற பத்தியும் பார்த்து நாம கவலைப்பட்டோம் அப்படின்னா அல்லாஹ் அதுக்கு நம்ம கூலி எழுதுவான்ல. நம்ம அந்த காலத்துல பிறக்கலன்னு என்ன கொஞ்சமாவது எழுதுவான். அவங்க ஆட கொஞ்சமாவது கிடைக்கும்ல. இப்ப அந்த சிந்தனையை நம்மகிட்ட அதான் ரசூலா சொல்றாங்களே, நீங்க வந்து உலகத்தின் பக்கம் போயிருவீங்க, மாட்டோட வாழை பிடிச்சிக்குவீங்க, விவசாயத்தின் பக்கம் மூழ்கிடுவீங்க. அல்லாஹ் எதிர்பார்க்கறது பொருளாதாரம், உயிர், ரெண்டு தான். இபாதத்தெல்லாம் ஒரு அமல். அதனாலதான் சஹாபாக்கள் சொல்றாங்க, என்ன அமல் செஞ்சேன்னு கேட்டா என்ன சொல்றாங்க, நாங்க ஒண்ணும் செய்யலைங்கிறாங்க. அவரை ஃபாலோ பண்ணி பார்த்தா அவர் தஹஜ்ஜுத் தொழுகிறாரு, ஜமாத் தொழுகை வர்றாரு, நோன்பு வைக்கிறாரு, குர்ஆனை ஓதுறாரு, இத்தனையும் செஞ்சுட்டு சொல்றாரு நான் அமல் செய்யல. அப்பன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் கடமை, இது அமல் கிடையாது. அமலுங்கிறது வேற.
அப்படிதான்
நாம என்ன நினைச்சிட்டோம், நம்ம தொழுகையை வச்சு சாட்டிஸ்ஃபை ஆயிட்டோம். ரசூல் அதான சொல்றாங்க, நீங்க சாட்டிஸ்ஃபையும் ஆயிருவீங்க.
நம்ம இது பார்த்துட்டு போகணும், அதுவும் பார்க்கணும். அல்லாஹ்வுடைய பாதையில் சிரமம் ஏற்படுதான். நமக்கு எங்க இருக்கு வாழ்க்கையில்? நம்ம சிரமமே பார்க்கலடா. இப்போ போகிறோமோ நோட்டீஸ் கொடுக்க போனோம், திட்டி போட்டான். உடனே அந்த ஆயத்தை எடுத்து, உங்களுக்கு முன் ஏற்பட்ட கூட்டத்தினருக்கு சிரமம் ஏற்பட்டது போல் உங்களுக்கும் ஏற்படாமல் நீங்கள் சென்று விடுவீர்களா? பத்தியா அல்லாஹ்வுடைய பாதையில் எது நோட்டீஸ் கொடுக்கும்போது வந்தவன் பங்காளி சண்டை இந்த ஆயத்தை கொண்டு போய் மேட்ச் பண்றோம். அது எப்போ இறங்கின வசனம் எங்க கொண்டு வந்து நம்ம மேட்ச் பண்றோம்? இந்த பள்ளிவாசல்ல இமாம் திட்டி புட்டாரு. இது எடுத்து பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தவங்க ரெண்டா அறுக்கப்பட்டாங்க. நம்ம கீரை கூட விழுகல, ரெண்டா அறுக்கப்பட்டது கொண்டு போய் இங்க பள்ளிவாசல்ல திட்டு விழுந்தது மேட்ச் பண்ணிட்டு வேலை முடிஞ்சிருச்சு. இது சிரமம்னா நான் ஃபிரௌன்ட்ட போய் நிற்கணும், இவன்கிட்ட போய் நிற்கணும், அதான் மேட்ரு.
மறுமையில தொழுகை பற்றி தான் ஃபஸ்ட்டு விசாரிக்கப்படும் சொல்றாங்க. ஆனால் எல்லா உலகத்துல தொழுகையை விட வந்து அல்லாஹ்வுடைய பாதையில போர் பற்றி ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இது எப்படி மிஸ்மேட்ச் ஆகும்?
இங்கே தான் பிரச்சனையை நம்ம கரெக்டாக புரிஞ்சு அதான் சொல்கிறேன்ல, தொழுகை இல்லாமல் நீங்கள் எந்த அமல் செஞ்சாலும் லிஸ்ட்டுக்கே வரமாட்டீங்க. நீங்கள் போர் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. தொழுகையோட தான் நீங்கள் எல்லாம். தொழுகை ஈமானுங்க, இது அமல். ஈமான் இருக்கணும், நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்யுது. தொழுகை வந்து யாரும் அமல்ல கொண்டு வரலைன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். தொழுகை பலவீனமான அமல் சொல்ல, தொழுகை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, ஈமானே இல்லை, அப்புறம் உங்களுக்கு என்ன? தொழுகைங்கிறது அமல், ஈமான். அதை நீங்க போய் நம்ம அமல்ல செஞ்சிட்டோம். நம்பிக்கை கொண்டு நற்காரியம், நம்பிக்கை மட்டும்தான் கொண்டு இருக்கோம், நற்காரியம் செய்யவே இல்லைங்கிற வெறும் நம்பிக்கை தான் கொண்டு இருக்கோம். நற்காரியத்துக்கு நம்ம ரெண்டாவது ஸ்டெப்புக்கே நம்ம வரல. ஆனா ரெண்டாவது ஸ்டெப்புக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய சாதனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்பதான் வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து வெயிட் கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஹதீஸ்கள் எடுத்துங்க, ஹதீஸ்கள் நம்மளுடைய சர்ச்சைகள் எல்லாமே இந்த பக்கம் தான் போகுது. ஹதீஸ் எடுத்துங்க, இப்னு மசூத் அறிவிக்கக்கூடிய சஹியான ஹதீஸ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில தக்பீர், முதல் தக்பீர்ல மட்டும்தான் கையை உயர்த்துவாங்க. கடைசி வரைக்கும் ரசூல்லா கையை உயர்த்த மாட்டாங்க. நாம என்ன பண்றோம், சுன்னத் ஜமாத்காரனை பிடிச்சி கிண்டல் பண்றோம். நாம வந்து ஒரு சிறந்த தொழுகையாளி, நீ வந்து மோசமான சையான ஹதீஸ் தானே செயல்படுத்துறான், ஏன் இப்படி கூட இருக்கலாம் இல்லையா? ஒருவேளை ரசூலா இப்படியும் செஞ்சாங்க அப்படியும் செஞ்சாங்க. ரசூலா எப்பயுமே ரெண்டு ஆப்ஷன், நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரி என்னத்தை இருந்துட்டு போகுது, இந்த ஒரு ஹதீஸ் மட்டும் அவன் பார்த்தான் செயல்பட்டான், இப்ப என்ன அதுக்கு? இப்ப இதுக்காக நம்ம சண்டை போட்டு ஒற்றுமையை சீர்குலைக்கிறோம். அப்ப பெரிய விஷயங்களுக்கு வெயிட் கொடுங்க, தர்கா தௌஹீதுல நில்லுங்க. சொல்றது என்னன்னா, பெரிய விஷயங்கள்ல வெயிட் கொடுங்க, பிரிவினை ஏற்படுத்தாதீங்க, ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை ஒன்றிடுங்க, குர்ஆனை நோக்கி கொண்டு வாங்க, மதஹபுகளை உடைக்க சொல்லுங்க. சின்ன சின்ன மசாயில்கள்ல ரொம்ப வெயிட், அது சின்ன சின்ன மசாயில கொடுக்குற வெயிட் கொடுக்கறது எப்படிப்பட்டதுன்னா, மாடை இருக்கிறதுக்கு சமம். தொழுகை கை கட்டுறது, இங்க கட்டுறதா இங்க கட்டுறதா, தொப்புள்ள கட்டுறதா இங்கயா, இங்க வைக்கட்டா இதா, இது கீழேயா இது மேலே. ஒழுல எடுத்துங்க, என்னுடைய ஒப்பீனியன், இதை வச்சு சர்ச்சை பண்ண வேண்டாம். ஒழு இருக்குது இல்லையா, அதுல பாருங்க, ஃபர்ல எது எடுத்தோன்னே, முதல்ல எடுத்தோன்னே முகம் கழுவணும், கை இது வரைக்கும் கழுவணும், மசூ செய்யணும், காலை கழுவணும், இவ்வளவுதான். அதே மாதிரி தொழுகையுடைய ஃபர்ல எடுத்துங்க, ஹியாம் நிக்கிறது, ருக்கு, சுஜூது, அவ்வளவுதான்.
இது சீக்வன்ஸ் படி இருந்தாலே போதும், அவன் தப்பிச்சிருவாங்கிறான். அதுல அக்யூரசி கொண்டு வரவும் கொண்டு வரட்டும். ஹதீஸ் பார்த்து ரசூலுல்லாஹ்வுக்கு முடிஞ்ச வரைக்கும் நெருக்கமான தொழுகை என்ன அளவு உங்களால் எஃபர்ட் பண்ண முடியும் பண்ணட்டும். குறைஞ்சபட்சம் தொழுகிறவன் பார்த்து கிண்டல் பண்ணாம இருக்கணும்ல. அவன் வந்துட்டான்ல, அல்லாஹ் தான் இறைவன் வந்துட்டான்ல, அல்லாஹ்வுடைய தூதரை வந்து ஏத்துக்கிட்டான்ல, அவன்கிட்ட பிடிச்சி நோண்டு நோண்டி சின்ன விஷயத்தை நோண்டி அதனால ஜென்ம பகையாகிறான்ல. விரலாட்டுறவனையும் விரல நீட்டுறவனையும் எவ்வளோ பெரிய ஃபசாது இன்னைக்கு சமுதாயத்தின் மத்தியில் இருக்கு. ஏன் அப்படின்னா அசல் டார்கெட் நமக்கு தெரியும். நாளைக்கே ஒரு கலவரம் வரட்டும், பாப்பானா அப்போ அதை பாப்பானா, இவன் விரலாட்டுறவன் நீட்டுறவன் பாப்பானா, எல்லாரும் சேர்ந்து பாய் அங்குங்க பாய், நம்ம எல்லாம் இங்கே ஓடலாமா அங்கே ஓடலாமான்னு தானே பார்ப்பான். நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் என்ன பண்ணுவான்? அப்போ பிரச்சனை மறப்பான். அதை நீங்கள் இப்போவே நினச்சிக்கணும். ஒற்றுமை வந்து ரொம்ப முக்கியமானது. ஒற்றுமை வந்து வந்து அதாவது அவன் ஆரம்பத்தில் சுன்னத் ஜமாத் கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். ஒற்றுமை ஃபர்லு, இது சுன்னத்து. அவன் தான் அவனை பிடிச்சி கிண்டல் பண்ணி எங்கே ஒற்றுமை ஃபர்லு, எல்லாம் சேர்ந்து அநியாயம் பண்ணுறதா அப்படின்ட்டு. சில விஷயங்கள்ல, அதாவது எல்லாத்துக்கும் கிடையாது, எல்லாரும் சேர்ந்து கந்தூரி போடலாம், அதுக்கெல்லாம் ஒற்றுமை இல்லை. அந்த இடத்துல சொன்னால் பிரச்சனை வந்தால் பிரச்சனையை பார்த்துக்கலாம் என்னங்கிறது. மொத்தத்தில் இதுதான் மேட்ரு. அப்போ பாருங்கள், குரானை நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கே புரியும். இப்போ பகரா எடுத்து மாற்று பொருள் கூடாமல் அது சொல்கிறது சொல்கிற மாதிரி பாருங்க. ஹதீஸு கொடுத்து நம்ம விளக்கம் கொடுத்துட்றோம், அல்லாஹ்வுடைய பாதைன்னா வேற வேற அப்படின்னு.